I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் எனது தாழ்மையான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பர் kannappan அவர்கள் I Bakthi Pasi என்ற இந்த வலைத்தளத்தை சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் துவக்கினார். ஆன்மீகம் தொடர்புடைய பல காணொளிகள் இந்த வலைத்தளத்தில் அவரால் பகிரப்படுகின்றது. நாம் அனைவரும் அதை கேட்டு ரசித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் துவக்கப்பட்ட இந்த வலைத்தளத்தின் அங்கத்தினர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சம் என்ற மைல்கல்லை தாண்டியுள்ளது. அதை மிகவும் சந்தோஷத்துடன் நான் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனை கொண்டாடும் வகையில் யூடியூப் நிறுவனத்தினர் அவர்கள் ஒரு நினைவு பரிசு ஒன்றை kannappan அவர்களுக்கு அளித்துள்ளனர். அதை நாம் இப்பொழுது காணலாம். இந்த எண்ணிக்கை மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று அதற்கு உங்கள் அனைவரின் ஆதரவு வேண்டும் என்று உங்களிடம் வேண்டிக் கொண்டு kannappan அவர்களின் பணி மேன்மேலும் சிறக்க இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.